Kovai ஆர்.எஸ். புரம் புனித அருளானந்தர் ஆலய பங்கு தந்தையும் புனித வின்சென்ட் தே பவுல் சபையினரும் இணைந்து கல்வி பயிலும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு மத சார்பற்ற முறையில் ரூபாய் ஐந்து லட்சம் கல்வி உதவித் தொகையினை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்வானது புனித அருளானந்தர் ஆலய வளாகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்வில் புனித அருளானந்தர் ஆலயத்தின் பங்குத்தந்தை அருட்பணி ததேயு பால்ராஜ் அடிகளார், உதவி பங்குத்தந்தை அருட்பணி நவீன் ரோசாரியோ அடிகளார் தலைமையேற்று மற்றும் புனித வின்சென்ட் தே பவுல் சபையின் தலைவர் சகோ ராஜேஷ், துணைத் தலைவர் சகோ பிரதாப், செயலர் சகோதரி சுகுணா மேரி, உதவி செயலர் சகோ சகாயமுத்து, பொருளர் சகோ அருள், முன்னாள் தலைவர்கள் சகோ சாமுவேல், சகோ ரவி ஆல்ஃபிரட் மற்றும் புனித வின்சென்ட் தே பவுல் சபை உறுப்பினர்களின் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கல்வி உதவித் தொகையானது மத சார்பற்ற முறையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் பயனடைந்தவர்கள் இருபது கல்லூரி மாணவர்களும் நாற்பத்தி ஐந்து பிற பள்ளி மாணவர்களும். ஆர்.எஸ். புரம் பிஷப் உபகார பள்ளியில் பயிலும் நாற்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் பள்ளி சீருடையும் வழங்கப்பட்டது. இந்த கல்வி உதவித்தொகையினை நூற்று பத்து மாணவர்கள் பெற்று பயனடைந்துள்ளார்கள் என்பது சிறப்புக்குரியது. இந்நிகழ்வில் புனித அருளானந்தர் ஆலயத்தின் இறை மக்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். ஒவ்வொரு வருடமும் புனித வின்சென்ட் தே பவுல் சபையினர் பங்கு தந்தையுடன் இணைந்து சிறப்பாக கல்வி உதவித்தொகையினை பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கொடுத்து சிறப்பு செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
லாலி ரோடு புனித அருளானந்தர் ஆலய பங்கு தந்தை ஃபாதர் பால்ராஜ் மற்றும் எமது பங்கில் செயல்படும் புனித வின்சென்ட் பால் சபை தலைவர் ராஜேஷ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் சேர்ந்து இந்த ஆண்டு எம் குழந்தைகள் நூற்றி இருபது பேருக்கு அவர்களுடைய பொருளாதார பின்தங்கிய நிலையை கண்காணித்து மதம் ஜாதி தவிர்த்து எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி உதவித்தொகையானது ரூபாய் ஐந்து லட்சம் செலவில் அவர்களுக்காக வழங்கப்பட்டது. குழந்தைகளுக்கு சீருடைகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நூற்றி இருபது குழந்தைகள் பயனாளிகளாக பயன்பெற்றார்கள். கல்லூரிக்கு செல்லுகிற, பள்ளியில் பயில்கிற இந்த குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையாக எம் பங்கு மக்களுடைய பங்களிப்பும் மற்றும் புனித வின்சென்ட் பால் சபையினருடைய பங்களிப்புமாக சேர்ந்து மொத்தமாக ஐந்து லட்சம் ரூபாய் நூற்றி இருபது குழந்தைகளுக்கு இந்த தொகையானது பிரித்து கொடுக்கப்பட்டது. இன்று நடந்த இந்த விழா. இதன் பயனாக இந்த குழந்தைகள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகள் கல்வியில் மென்மேலும் வளர நாங்கள் உதவி செய்து வருகிறோம். இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, கடந்த இரண்டு ஆண்டுகளாகவும் இந்த பணி நடைபெற்று வருகிறது. இதோடு கூட இரத்த தான முகாம் மற்றும் சமூக சேவைகளை புனித கத்தோலிக்க புனித வின்சென்ட் பால் சங்கம் மற்றும் நம்முடைய அருளானந்தர் ஆலயம் பங்கும் செய்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த சீரிய சேவையை கடவுளுடைய மகிமைக்காக நாங்கள் செய்து வருகிறோம். எங்களுடைய சொந்த பெருமைக்காக அல்ல, இது கடவுளுடைய மகிமைக்காக மற்றும் நம்முடைய பின்தங்கிய மக்களுடைய சமூக முன்னேற்றத்திற்காக இந்த பணியானது செய்து வருகிறோம். இந்த பணியை நான் மட்டுமல்ல, இந்த பொறுப்பில் இருக்கின்ற இங்கு அனைவரும் சேர்ந்து இந்த பணியை என்னோடு கரம் கோர்த்து மிக அழகாக இந்த பணியை செய்தார்கள். மென்மேலும் இந்த பணி வளரவும் இறைவன் மகிமை அடையவும் நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.